வணக்கம் நண்பர்களே. இந்த தேநீர் நேரத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ சமீபத்தில் வந்த செய்திகள் ரொம்ப மனசை தொட்ட செய்திகளாக இருந்தது. அதாவது இரட்டையர்கள், இந்த இரட்டையர்கள் வந்து ஒரே மாதிரி இருப்பாங்க, நமக்கு தெரியும். அவங்க ஒரே மதிப்பெண் வாங்குறாங்க. டென்த்தில் டுவெல்த்தில் result பார்க்கும்போது இரட்டையர்கள் ஒரே மதிப்பெண் வாங்குறாங்க. நானூற்றி எண்பத்தி மூணு அப்புறம் ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு ஒரே மதிப்பெண் இரண்டு பேர் வாங்குறார்கள் என்கிற செய்தியை நிறைய நம்ம பார்க்குறோம், செய்திகளில் வருது. அதை பார்க்குற போது நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நம்ம எவ்வளோ ஆச்சரியங்களை பார்த்துருக்கோம். இந்த இரட்டையர்கள் வந்து நம்ம நிறைய வாழ்க்கையில் சந்திச்சிருக்கோம். இப்போ என்னோட நான் சிறு பிள்ளையாக இருக்கும்போது என்னுடைய தெருவிலேயே ரெண்டு அண்ணன்க இருந்தாங்க, ஒரே மாதிரி இருப்பாங்க. அதில் என்னென்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுவாங்க. பெரும்பாலும் இந்த இரட்டையர்கள் வந்து ஒரே மாதிரி ட்ரெஸ் போடுறது, அவங்க ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறதே நமக்கு பெரிய குழப்பமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். அதில் வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வேறு ட்ரெஸ் போட்டுப்பாங்க. அது அதை விட நமக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் இதாகவும் இருக்கும். அப்போ அது மாதிரி நிறைய பேர் நம்ம பார்த்துருக்கோம். அப்புறம் நம்ம திரைப்படங்களில் பார்த்துருக்கோம், சீரியல்களில் பார்த்துருக்கோம். நிறைய திரைப்படங்களில் வந்து எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால்னு பாடுற அந்த எங்கள் வீட்டு பிள்ளை, அப்புறம் வாணி ராணி அப்படின்னு அந்த நடிகை, இப்படியாக நிறைய பேருடைய திரைப்படங்களை பார்த்து நம்ம ரசிச்சிருக்கோம். இந்த இரட்டையர்கள் செய்கிற வேலைகள், அவங்க ஒருத்தர் ஒருத்தர் இடம் மாறி போய் அதெல்லாம் பார்த்து நம்ம ரசித்த விஷயங்களாக இருந்தாலும் கூட இது வந்து ரொம்ப ஆச்சரியப்படுத்துது நம்மளை. இரட்டையர்கள் எப்படி ஒரே மதிப்பெண் வாங்குறாங்க அப்படின்னும் போது வாழ்க்கையில் உள்ள பல ஆச்சரியங்களில் இது ஒன்று, ரசிக்கக்கூடிய விஷயங்களிலும் இது ஒன்றாக, நம்முடைய கணக்குகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டதாக இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். இந்த கமல் ஒரு படத்தில் சொல்லுவார், பழமொழி சொன்னால் வந்து ரசிக்கணும், ஆராய்ச்சி பண்ணக்கூடாது அப்படின்னு. அது மாதிரி இதெல்லாம் எப்படி அப்படின்னு நம்ம ஆராய்ச்சி பண்ண போ போக வேண்டிய அவசியம் இல்லை, இதை ரசிக்கணும், அவ்வளோதான். அதுலேயும் ஒரு இரட்டையர்கள் பேட்டி கொடுக்குறாங்க, நாங்கள் டென்த்துலேயும் ஒரே மதிப்பெண், டுவெல்த்துலேயும் ஒரே மதிப்பெண் அப்படின்னு. இது ரொம்ப இது இது யோசித்து பார்க்கிற போது வாழ்க்கை எவ்வளவோ ஆச்சரியங்களை நமக்கு வழங்கி கொண்டே இருக்கிறது அப்படின்னு நம்ம எண்ணி பார்க்குறோம். நம்ம எல்லாமே நம்ம கணக்குக்குள்ளே வர்றதில்லை. இது இப்படி நாம் நம்மை சுற்றி இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஒவ்வொன்றாக பார்க்கிற போது இந்த மலர்கள் மலர்வது, பறவைகள் பறப்பது, கடல் கடல் அலைகள் அது ஓயாமல் அடித்து கொண்டிருப்பதுன்னு இந்த நம்மளை சுற்றி இருக்கிற பிரபஞ்சமே ஆச்சரியம் நிகழ்ந்ததாக தான் இருக்கிறது, ஆச்சரியம் நிறைந்ததாக தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆச்சரியங்களில் இவைகளும் ஒன்று என்று நாம் ரசிக்க ரசித்து கொண்டே போக வேண்டியிருக்கிறது. இந்த வாழ்க்கை தொடர்ந்து ரசிப்போம். நன்றி.